பின்ன என்ன? மாயாம்மா எப்போ எல்லாம் ஊருக்கு வருதோ அப்பெல்லாம் கூடவே வந்து முழு நேரமும் இந்த பங்களாவை சுத்திக்கிட்டு என்னையும் தொல்லை பண்ணிக்கிட்டிருக்கே.
ராஜு, உண்மைய சொல்லு, உனக்கும் என் மேல லேசா ஒரு அன்பு இருக்குத்தானே? இல்லைனா ஊரே அஞ்சுற இந்த பேய் பங்களாவோட தோட்டத்துக்குள்ளேயாவது என்னை அனுமதிச்சிருக்க மாட்டே.
எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஓடிட்டு வந்த வழியே இந்த காலுடைஞ்சு வயசானவன்கிட்ட தேவையில்லாம வம்பு பண்ணாம.
ராஜு, உனக்கு ஒன்னு தெரியுமா? மாயா உனக்கு செயற்கை கால் பொருத்துறதுக்கு பணம் கொடுத்தும் செல்விதான் அதை ஏத்துக்கல.
அடிமை எனக்காக செல்வியம்மா யார்கிட்டையும் கையேந்த கூடாது.
நீ அடிமைன்னு சொல்லுற, நான் நம்புறேன். ஆனா ஊரு சொல்லுது செத்துப் போய் பேயா அலையுற அந்த வேலம்மாவை நீ ஆரம்பத்துல வைச்சிருந்த இப்போ அவ பொறுப்பில் இருந்து வந்த செல்வியை வைச்சிருக்கேன்னு.
நரம்பில்லாத நாக்கு எதுவும் பேசும். அதுக்கெல்லாம் பதில் சொல்ல எனக்கு நேரமில்லை.
சரி, அதை விடுவோம். நான் இன்னைக்கு லேட்டஸ்டா இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஆனா நேரில் பார்க்கல. அதாவது மாயாவோட அப்பா ஊருக்குள்ள வைச்ச எல்லா கல்யாண பேனர்கள் மேலையும் நீ சாணிக் குவியலை வீசி நாசம் பண்ணினதாக சொல்றாங்க. அதாவது உண்மையா?
அது மட்டும் உண்மை.
ஏன் அப்படி செஞ்சே?
இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது.
ஆனந்த் வேலம்மாவோட பையன்கிறது தெரியுமா?
தெரியும். இருந்தாலும் இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்துவேன். ஆஷா மாயா கிட்ட போய் தயவு செஞ்சு சொல்லு. ஏற்கனவே அவளை கொத்தின விஷப்பாம்பு அந்த ஆனந்தை நம்பி அவளோட வாழ்வை ஒப்படைக்க வேண்டாமுன்னு.
ராஜு, உனக்கென்ன பைத்தியமா? ஆனந்தை கட்டிக்கப் போறது நான் தான்.
பேனர்ல மாயாவோட பெயர்தான் போட்டிருந்துச்சு. நம்ப முடியலேன்னா வேலியில் சாய்ச்சு வச்சிருக்கிற அந்த அழுக்கு பேனரை திருப்பி பாரு.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அந்த மாயாவோட அப்பனோட மண்டையில ஓங்கி ஒரு குட்டு வைக்கணும் போல இருக்கு. எவ்வளவு படிச்சு சொல்லியும் கடைசியில சொதப்பிட்டானே.
வயசுக்கு மரியாதை கொடுக்கிறது உன் சரித்திரத்தில இல்ல போலிருக்கு.